அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கஞ்சி ரெசிபி பார்க்கலாம். இது வந்து கருப்பு உளுந்து, கம்பு, அரிசி மூணும் சேர்த்து பண்ண கஞ்சி. ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இந்த 2 கரண்டி அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான். நீங்கள் என்ன அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சை அரிசி, இட்லி அரிசி, அந்த சிறுதானிய அரிசிகள், அந்த ராகி தவிர வேறு எல்லாத்தையுமே பண்ணலாம். அது ரெண்டு கரண்டி, இந்த கருப்பு உளுந்து 2 கரண்டி, ஒரே ஒரு கரண்டி கம்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவி தொடச்சி நல்லா இந்த தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கடாயில், வெறும் கடாயில் போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுக்கணும், நல்லா வாசனை வரும். இந்த அரிசியெல்லாம் வந்து படப்படன்னு பொரியும், பட்டு பட்டுன்னு அந்த மாதிரி என்ன சொல்கிறது தெரியாது, அது வெடிக்கும். அந்த மாதிரி அவ்வளோ இதை வரைக்கும் இதை நீங்கள் வறுத்து விட்டுக்கலாம். அப்புறம் வந்து கருக்க விடாமல் சிவப்பாக வறுத்துக்கலாம். அவ்வளோதான் அதில் இருக்கிறது. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு சிவப்பாக இருந்துச்சு. இந்த அரிசியெல்லாம் அப்படியே பொரியுது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். அதுக்காக எல்லா அரிசியையும் பொரிச்சிடாதீங்க. 1 2 பொரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சிட்டோம்னா இதை பாருங்கள், இதில் அளந்து பார்த்துக்கிறேன். இது வந்து 200 கிராம். இந்த கப்பு வந்து 200 கிராம். இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா அப்படியே நொய்யாக ஆயிரும். அந்த மாதிரி நொய் பண்ணி அதை கொண்டு வந்துடலாம். அப்புறம் நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு சின்ன கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 லவங்கம், இதை சேர்த்து நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 100 கிராம் இருக்கும். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை வதக்குங்க. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு 7 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த காரம் வந்து சரியாக தான் இருந்துச்சு, அதிகமும் இல்லாமல் குறையவும் இல்லாமல். அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி, இந்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா வதக்குங்க. அது மூடி போட்டாயே வதங்கிரும். ஒரு 2-3 நிமிஷத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் 2 கேரட் துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நொய் மாதிரி உடச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த அரிசி பருப்பு, அந்த அரிசி பருப்பையும் இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த வெங்காய தக்காளியில் நல்லா பிரண்டு வரட்டும். நமக்கு அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது அது ஒரு கப்பு எடுத்தேன் இல்லையா, அதுக்கு 4 கப்பு தண்ணி சேர்க்கணும். நான் வந்து 3 கப்பு தண்ணி போட்டிருக்கேன். 1 கப்பு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு மூடி விட்டுறலாம். 4 விசில் விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். நல்லா இது இந்த தண்ணி கொதித்து ஆவி வந்தப்புறம் வெயிட் போட்டலாம். நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன், முதல்லையே வெயிட் போட்டெல்லாம் வைக்க மாட்டேன். இப்போ வரங்க 4 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துருவோம். ஆஹா, என்ன மணம் மணமாக மணம் மணமாக இருக்குது. நல்லா தான் வெந்து வந்திருக்கு. பார்ப்போம் அடியெல்லாம் பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம். இல்லைங்க, அடியெல்லாம் ஒன்றும் பிடிக்கல, நல்லா வந்திருக்கு. இப்போ இது கெட்டியாக இருக்குது இல்லையா, இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தானே குடிக்க முடியும். இந்த தண்ணி வந்து சுடு தண்ணி, பச்சை தண்ணி சேர்க்கவே சேர்க்கக்கூடாது, சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அப்போ தான் இந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா தண்ணி தனியாக கஞ்சி தனியாக ஆயிரும். அதுக்காக சுடு தண்ணியே சேர்த்துக்கணும். இது ஆற ஆற கெட்டியாக தான் ஆகும். அதனால் நீங்கள் கெட்டியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் கெட்டியாகவே சாப்பிடுங்க. இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு கலந்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காயும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான கஞ்சிங்க, ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.